முருகர் என்பது எல்லாத்துடைய உள்ளத்திலும் இருக்குது. தைத்தேர் வருது, பங்குனி தேர் வருது, பழனியில கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க. நான் பிறந்த ஊர் கூட சென்னிமலைன்னு ஊர். அந்த ஊர்ல கந்தசஷ்டி கவசம் பாடுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஊர்ல தைத்தேர் வருது, பங்குனி தேர் வருது, பல லட்சம் மக்கள் கூடுறாங்க. எங்க முருகனுக்கு திருச்செந்தூர்ல தினசரியும் கூட்டிட்டு இருக்காங்க, திருத்தணியில அன்னாடும் கூட்டிட்டு தான் இருக்காங்க. இவங்க கூட்டி தான் முருகன் பக்தர்கள் மாநாடு நடத்தணும்னு எனக்கு இங்க பேரே என்ன வைக்கிறான்? பழனி பே, சென்னி பே, சண்முகம், ஆறுமுகம், வேல்முருக, முருகசாமி, இப்படி ஊருக்குள்ள போனா சரிபாதி பேர் முருக கடவுள் பேர் தானுங்க. இவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் எதுக்கு? மிகப்பெரிய இப்ப டங்ஸ்டன் சுரங்கத்தை ஏழை ஆறு எடுத்தாங்க. எந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்தால இங்கிருந்த அதிகாரிகளையே கூலிப்படையாக மாத்தி துப்பாக்கி சூடு நடத்தி 16 பேரை படுகொலை செய்த வேதாந்தா நிறுவனத்துக்கு தான் என்ன பண்றாங்க, அதனுடைய துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் கொடுத்தாங்க. ஒரு பக்கம் 300 லட்சம் கோடி ரூபாய்க்கு டெல்டாவில் நிலக்கரி இருக்குது, அதை மீத்தேன் எடுத்தா தான் எடுக்கணும்னு சொல்லி மீத்தேன் திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் தாது மணலை பூரா 5000 ஏக்கரா 10,000 ஏக்கரான்னு ஏலத்தை வர்றாங்க. இன்னொரு பக்கம் டங்ஸ்டன், இன்னொரு பக்கம் மாலிட்டினம். தமிழ்நாட்டில் சில்வர் இருக்குது, தமிழ்நாட்டில் கோல்டு இருக்கு. இப்படி கனிமங்கள் வந்து செறிந்து இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயம் இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயத்தை அழித்து விட்டு கனிமங்களை எடுக்கின்ற வேலை. நீங்க இது செய்யக்கூடிய பகுதி பூரா பாத்தீங்கன்னா பாலாறு பெருந்தலாறு அணை, வரமநதி அணை, பரப்பலாறு அணை, இதனுடைய பாசன பகுதிங்க. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய விவசாயத்தினுடைய களஞ்சி அந்த பகுதி. இந்த 1 லட்சம் ஏக்கரும் முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். அந்த பகுதியில தான் கனிமத்தை எடுக்க போறாங்க. கனிம உரிமை முழுக்க பறிக்கப்பட்டாச்சு. இந்த தேசிய இனத்திற்கான உரிமைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த உரிமைகள் முழுக்க ஏற்கனவே கல்வி உரிமை இருந்தது, அதை பொதுப்பட்டியல் கொண்டு போனாங்க. நீங்க நீட்டெல்லாம் கொண்டு போய் முழுக்க பறிச்ச மாதிரி. வேளாண்மை என்பது தமிழ்நாடு அரசுடைய பட்டியல் இருந்தது, அதில் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடிஞ்சது. ஆனால் அவன் என்ன பண்றான், 3 வேளாண் சட்டம்னு சொல்லி கொண்டு வந்து ஒன்றிய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் போன மாதிரி கனிமத்தை பற்றியான ரைட்ஸ்லையும் என்ன பண்ணிடுச்சு இப்போ ஒன்றிய அரசு, ஒன்றிய மாநிலத்தினுடைய உரிமையை பறிச்சுட்டு ஒன்றிய அரசு எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிப்பு. நம்ம மேல ஒரு போரை வந்து என்ன பண்ணுது ஒன்றிய அரசு தொடுத்திருக்குது. தமிழ்நாட்டில் இந்த ரிசோர்ஸ் இருக்குதுன்னா இது நமக்கு பெருமை கொள்வதற்கான விஷயம் அல்ல, நம்மை அழிப்பதற்கான விஷயம். இதை எதிர்த்து இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ரிசோர்ஸினுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Mugilan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பழனி மலையை சுற்றி அங்க வந்து தனிமங்கள் எடுக்கிறாங்க, மாலிப்டினம் அப்படிங்கிற ஒரு தனிமத்தை வந்து எடுக்க போறாங்க என்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் இந்த பக்கம் முருகர் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடுன்னு முருக பக்தர்களை திரட்டி கூட்டங்களை போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழனி முருகன் கோயிலை சுற்றி இந்த கனிம வளங்கள் சுரங்கங்கள் எல்லாம் எடுக்க போறாங்க, மக்களை வெளியேற்ற போறதெல்லாம் தகவல் வருது. நீங்க அதுல முக்கிய பங்காற்றி வருவீங்க, என்ன நடக்குது?
அதாவது இந்திய ஒன்றிய அரசனுடைய ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது பழனி தாலுக்காவை சுற்றி மாலிப்டினம் இருக்குதுங்கிறத ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது தான். இந்த ஆய்வு வந்து இது திடீர்னெல்லாம் பண்ண முடியாது. இது வந்து ஒரு 10-20 வருடங்கள் இருக்குது. இப்படி கண்டறிந்து இந்திய அரசினுடைய தமிழ்நாடு ரிவ்யூ மினரல்ஸ் ரிவ்யூன்னு சொல்லி 58th edition அப்படிங்கிறத போட்டு இது வெளியிடப்பட்ட தேதி மார்ச் 2021. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய ரிசோர்ஸஸில் எவ்வளவு இருக்குது மினரல்ஸ் ரிசோர்ஸஸில் தெளிவாக என்ன பண்ணுறாங்கன்னு இதில் சொல்கிறாங்க. சொல்லி 52 விழுக்காடு இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மினரல் ரிசோர்ஸஸ்ன்னு சொல்லி கொண்டு வர்றதில் 52 விழுக்காடு வந்து இந்தியாவினுடைய மாலிப்டினம் தனிமத்தில் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு கண்டறிஞ்சு இதை வைத்திருக்காங்க. இப்படி வைத்திருக்கும் பொழுது இதை வந்து இது நாங்கள் இதை ஏற்கனவே டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக நாங்கள் வந்து போகும் பொழுது இந்த மாதிரியான விவரங்கள் இருந்தது. அதை பற்றியான விவரங்களை வந்து நாங்கள் தேடத் தொடங்கணும். தேடத் தொடங்கும் பொழுது இந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, 400 சதுர கிலோமீட்டர், அதனுடைய சம்மரியில் தெளிவாக சொல்கிறாங்க, 400 சதுர கிலோமீட்டர், 400 சதுர கிலோமீட்டருக்கு 1 லட்சம் ஏக்கர், 40,000 சதுர ஹெக்டேர். இப்போ நமக்கு வந்து டங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா ஏலம் விட்டது 20 சதுர கிலோமீட்டர், 20 சதுர கிலோமீட்டர் 5000 ஏக்கர்.
அதை விட 20 மடங்கு அதிகம் அது.
ஆமாம், 400 சதுர கிலோமீட்டர் 1 லட்சம் ஏக்கர் இப்படிங்கிறத வந்து கண்டறிஞ்சு அதிர்ந்து போயிட்டோம். அதிர்ந்து போனது மட்டுமல்ல, இது எங்கே வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா முழுக்க இவர்களே சொல்கிறாங்க எந்த இடத்துக்குள்ளே வருதுங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்டே சொல்கிறாங்க ஐவர் மலை. இது வந்து பழனி மலையினுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இடும்பன் மலை. இடும்பன் மலைங்கிறது பழனி மலையை கிழப்புறத்துல ஒட்டி இருக்கக்கூடிய மலை. அடுத்தது பழனி
பழனி மலையிலேயும் கை வைக்கிறாங்க.
மலையும் மலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில். இப்படி இது மலை மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை, இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்த பரப்பளவை நாங்கள் வந்து இதை வந்து அச்சரேகை தீர்க்கரேகை, இவங்க வந்து இதில் மட்டும் இதை மட்டும் கொடுக்கல, இதை என்ன அச்சரேகை தீர்க்கரேகைன்னு கொடுத்துருக்காங்க, லேட்டிடியூட் லாங்கிடியூட்டையும் கொடுத்துருக்காங்க. அதை வைத்து நம்ம படம் போட்டோம்னா இப்படி வருது. பழனி மலையே பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கம் அமைகிறதுக்குள்ள நடுவாண்டு இருக்கு. நீங்கள் சுற்றி சுரங்கம் அமைச்சா எப்படி பழனி இருக்கு? பழனி மலையும் முழுக்க சுரங்கம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. இப்போ இதுதான் நம்முடைய கேள்வி. இதனால் நாம் என்ன பண்ணோம்னா, கடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போன வாரம் 20ஆம் தேதி அன்னைக்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரை பார்த்து நாங்கள் இந்த திட்டத்தை வந்து ஏற்கனவே டங்ஸ்டன் சுரங்க திட்டத்துக்கான ஆவணங்களை எல்லாம் வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்தோம். உடனே அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு போய் தமிழ்நாடு அரசு வந்து சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. தீர்மானம் நிறைவேற்றின பின்னாடியும் ஒன்றிய அரசு பிடி கொடுக்காம இருந்தது. அதனால மக்கள் போராட்டம் பெரிய அளவில் நடந்து 1 லட்சம் மக்கள் தெருவில் வந்து போராடின பின்னாடி,
இப்போ உங்க கோரிக்கை வச்சதுனால தான் தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுத்தது.
ஆமாம், சட்டசபையிலேயே அதை அமைச்சர் துரைமுருகன் சொன்னார். இப்படி எல்லாம் முகிலன் போன்றவரெல்லாம் வந்து ஆட்சியர் வந்து சொன்னாங்க, நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்துட்டோம் பாருன்னு சொன்னாங்க. ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும், இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருத்துக்கும் ஒரு மிக முக்கியமாக தெரிய வேண்டியது என்னன்னா, இது தமிழ்நாடு அரசுடைய திட்டம் அல்ல, தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற திட்டம் அல்ல, தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணுவதும் அல்ல. ஏனென்று சொன்னால் இதுல வந்து ஏற்கனவே நாம் சொன்னோம் இந்தியன் மினரல்ஸ் இயர் புக்னு சொல்லி. இது 2021 இருக்கும் பொழுது இதில் தமிழ்நாட்டுக்கு ஒரு சில உரிமையாக அது இருந்தது. 2023 ஒன்றிய அரசு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து அனைத்து விதமான அரிய வகை மணல்கள், அதே மாதிரி அரிய வகை கனிமங்கள் எல்லாமே ஒன்றிய அரசனுடைய பொறுப்புக்கு அதை கொண்டு போயிட்டாங்க. இதுதான் தீர்மானிக்கிற இடம். ஏற்கனவே தாது மணல் எல்லாம் நமக்கு தெரியும், தமிழ்நாட்டில் எடுத்தது, அதுல பிரச்சனையானதெல்லாம் தெரியும். அதெல்லாம் தமிழ்நாடு அரசு ஏலம் விட்டது. ஆனா இதை வந்து என்னன்னா தமிழ்நாடு அரசு ஏலமெல்லாம் விட முடியாது, ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்க முடியும். அதனால அந்த மாவட்ட ஆட்சியரோட கேட்டார், திண்டுக்கல் கலெக்டர் கேட்டார், நான் என்ன செய்யிட்டேன் அப்படின்னு. தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை, நீங்க தமிழ்நாடு அரசுக்கு இதை பரிந்துரை பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு இதை எதிர்த்து கேள்வி எழுப்பிட்டு சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றிட்டு இதை நிறுத்திட்டுன்னு சொல்லி சொன்னோம். இதில் மிக முக்கியமா வந்து வேலை செய்ய வேண்டியது முழுக்க ஒன்றிய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு. இவர்கள் குறிப்பா என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னு கேட்டீங்கன்னா, முருகன் மலை எதுக்கு ஆய்வு பண்ணாங்க? 2021 இவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. ரிசோர்சஸ்ல எதுக்கு இதை கொண்டு வர்றாங்க? மினரல் ரிசோர்சஸ்ல அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஒன்றிய அரசுடைய ஆவணங்கள். முருகபக்தர் மாநாடுன்னு ஒரு பக்கம் நடத்துறாங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ங்கிறாங்க. அதெல்லாம் இங்க சொல்றதே
இல்ல, அவங்க தர்கா இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க, மினரல் சாலைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலையே.
அதான். மினரல்ஸ் ஆலைகள் மட்டும் இல்லை, மலையே அதற்காக வெட்டிக்கலாம். முருகர் மலையவே வெட்டி எடுக்கிற திட்டங்குது.
சரி, இப்போ கனிம வளங்கள் இருக்குது, நாட்டின் தேவைக்காக அது பயன்படுத்தப்பட போகுது, அது முக்கியமான தனிமமாகவும் இருக்குது, இராணுவத்துக்கு பயன்படும், சேட்டலைட் பயன்படும் அப்படிலாம் சொல்லும்போது ஒரு நாட்டின் தேவையை முன்னிட்டு எடுக்கலாம் தானே, இதனால மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்யலாம் தானே.
பாதிப்பு இல்லாமல் எப்படி செய்ய போறாங்க? நான் ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். இங்க வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து ராக்கெட் விட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ விதவிதமான பேர்ல ராக்கெட் வர்றப்பெல்லாம் இங்கே பெரிய கைதட்டி கொண்டாடுறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மனித மலத்தை அகற்றுவதற்கான நிலை இந்த நாட்டில் இல்லை. இன்னொரு பக்கம்
இல்ல, கேரளா தமிழ்நாடுலாம் அதுல முன்னேறி இருக்குதுல்ல.
ஒரு முன்னேறி இருக்கிறான் முழுக்க ஒன்றிய அரசனுடைய இதுக்கான எல்லா விதமான ஸ்பெஷல் ஒரு நாடுங்கிற வளர்ச்சி விட்ட நாடுங்கிறது அதுதானே. நீங்க வானத்துல ஏவுகணையை விடுறது மட்டும், ராக்கெட் விடுறது மட்டும் இல்லை. இன்னொரு பக்கம் இந்த நாட்டில் வந்து தினசரியும் நாம் விரும்பியோ விரும்ப முடியும் மஞ்சப்பையை தூக்கிட்டு போனா கூட 10 பிளாஸ்டிக் நெகிழித்தாள்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடுது. ஏதோ ஒரு வகையில் ஒரு சாம்பு பாக்கெட்டாகவோ அல்லது சோப்பு கவராகவோ பருப்பு போட்டாகவோ ஏதோ ஒரு வகையில் வந்துடுது.
சிப்ஸ் வாங்கினா கூட
வாங்கினா கூட நெகிழியை வந்து மறுசுத்திகரி பண்ணுவதற்கோ அதை அழிப்பதற்கோ என்ன திட்டம் அரசுகிட்டு இருக்கு? இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இதைத்தான் நாங்கள் எல்லாத்தையும் சொன்னோம்னா கூடங்குளம் அணுலை போடுறதுல அதை சொன்னோம். அணுக்கழிவு 48,000 வருஷம் இருக்கணும். நெகிழி 400 வருஷம் இருக்கிற நெகிழியவே இவங்களுக்கு சுத்திகரி பண்ணுவதற்கான எந்த திட்டமும் இந்த அரசுகிட்ட இல்லை. இதற்கெல்லாம் முகாமை கொடுப்பதில்லை. இவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் எதுக்கு? மிகப்பெரிய இப்ப டங்ஸ்டன் சுரங்கத்தை 7 6 எடுத்தாங்க.
எந்த ஸ்டெர்லைட் நிறுவனத்தால இங்கிருந்த அதிகாரிகளையே கூலிப்படையாக மாற்றி துப்பாக்கி சூடு நடத்தி 16 பேரை படுகொலை செய்த வேதாந்தா நிறுவனத்துக்கு தான் என்ன பண்றாங்க, அதனுடைய துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் கொடுத்தாங்க. இங்க ஏலத்தை யாரு கொடுக்க போறாங்க? மோடியுடைய மிக நெருக்கமாக நண்பர்களாக இருக்கக்கூடிய அதானிக்கோ அல்லது அம்பானிக்கோ அல்லது வேதாந்தாவுக்கோ அல்லது வேறு பன்னாட்டு கம்பெனிகளுக்கோ தான் என்ன பண்ண போறாங்க, இவங்க கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடக்க போகுது. அப்ப இது இந்த சமூகத்துக்கு என்ன பயன்பட போகுது? கனிமங்களை வந்து எடுக்கலாம், நமக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. கனிமங்கள் எங்க எடுக்கலாம்? மக்கள் அடர்த்தி இல்லாத பகுதிகள் எடுக்கலாம். இது முழுக்க மக்கள் மிக அடர்த்தியா இருக்கக்கூடிய பகுதி.
இல்ல, இப்ப அதுலயும் கூட இப்ப பழனிமலை முருகன் கோயில் இருக்குது, அதை ஒட்டி சில கிராமங்கள் இருக்குது, சிறு நகரங்கள் இருக்குது. அதை கழிச்சிட்டாலும் பிற இடங்கள் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குல்ல.
ஏனுங்க வெஸ்டர்ன் காட்ஸ்ங்க, மேற்கு தொடர்ச்சி மலை தான் இதுல பெரும்பாலும் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறது உலகத்தினுடைய பல்லுயிர் சூழல் தளத்துல மிக முக்கியமான தளம். ஏற்கனவே இதை கொண்டு வந்தாங்க, எதை நியூட்ரினோ திட்டத்தை கொண்டு வந்தாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில பல இடங்களை கொண்டு வந்தா கடைசியா தேவாரம் பொட்டி ஓரத்துக்கு வந்து மக்கள் போராட்டத்தினால அது என்ன பண்ணப்பட்டிருக்குது, இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் இங்க தமிழ்நாடு என்பது மிகப்பெரிய கனிமங்களை கொண்டிருக்கின்ற இதா இருக்குது. இவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய காலுக்கு கீழே சென்னைக்குள்ள கனிமம் இருந்தா சென்னை எப்படியாச்சும் காலி, தமிழ்நாட்டை வந்து காலி பண்ணணுங்கிறது தான். ஒரு பக்கம் 300 லட்சம் கோடி ரூபாய்க்கு டெல்டாவில் நிலக்கரி இருக்குது, அதை மீத்தேன் எடுத்தா தான் எடுக்கணும்னு சொல்லி மீத்தேன் திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் தாது மணலை பூரா 5000 ஏக்கரா 10,000 ஏக்கரான்னு ஏலத்தை வர்றாங்க. இன்னொரு பக்கம் டங்ஸ்டன், இன்னொரு பக்கம் மாலிட்டினம். தமிழ்நாட்டில் சில்வர் இருக்குது, தமிழ்நாட்டில் கோல்டு இருக்கு. இப்படி கனிமங்கள் வந்து செறிந்து இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயம் இருக்குது. இன்னொரு பக்கம் விவசாயத்தை அழித்து விட்டு கனிமங்களை எடுக்கின்ற வேலை. நீங்க இதை செய்யக்கூடிய பகுதி பூரா பாத்தீங்கன்னா பாலாறு பெருந்தலாறு அணை, வரம நதி அணை, பரப்பலாறு அணை, இதனுடைய பாசன பகுதிங்க. திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய விவசாயத்தினுடைய களஞ்சி அந்த பகுதி. இந்த 1 லட்சம் ஏக்கரும் முழுக்க மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். அந்த பகுதியில தான் கனிமத்தை எடுக்க போறாங்க.
ஆனா மொத்தமா அப்படி எடுக்க மாட்டாங்கல்ல, ஏதோ ஒரு பகுதியில பாதிப்பு இல்லாம ஒரு குறைவா ஒரு இடத்துல தானே ஆரம்பிப்பாங்க.
எப்படி சொல்றீங்க நீங்க? அதுக்கான உதாரணம் என்ன இருக்குது? நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான் கனிமத்தை எடுக்கிறத பத்தி, நெய்வேலி தான். அப்படியே நடந்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் விரிவாக்கம், செகண்ட் விரிவாக்கம், மூணாவது விரிவாக்கம், இப்படி போயிட்டே தானே இருக்குது. அதுல ஏதாச்சும் மாறுபட்டது இருக்கா? நீங்க அகழ்வை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கல்குவாரி, கிரானைட் குவாரி எல்லாம் 100 அடி 200 அடி எடுப்பாங்க. அதனுடைய பாதிப்பே தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பாகி இன்னைக்கு காலநிலை மாற்றத்தில் பிரச்சனை, குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு கூட இன்னைக்கு சர்க்கரை நோய் வந்துடுச்சு. இது முகிலன்னு சொன்னா இவர் எப்ப பார்த்தாலும் அரசு எதிர்ப்பு தான் சொல்லுவாங்க. ஒன்றிய அரசனுடைய CBSE கல்வித்துறை டெல்லியிலிருந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க மே 15ஆம் தேதி அன்னைக்கு. மே 15 தினத்தந்தி போன்ற செய்தித்தாளில் வந்திருக்கு. பள்ளி குழந்தைகள் CBSE ஸ்கூலுக்கு இருக்கிற அத்தனை குழந்தையும் சர்க்கரை நோய் பரிசோதனை பண்ணணும்ட்டு பள்ளிக்கூடத்து குழந்தைக்குங்க.
மனித வாழ்வதே என்னது? எதிர்கால தலைமுறை நல்லா இருக்குன்னு தான். அவன் எவ்வளவு தன்னலமா இருந்தாலும் கூட குடும்பம் என்ற அமைப்புக்குள்ள அவனுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி பார்ப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கே இன்னைக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு அரசனுடைய கொள்கையினால.
சரி, இப்ப இதை எடுக்கிறதுனால வேற என்ன பாதிப்புகள் வரும்? இப்போ நீ விவசாயம் பாதிக்கப்படும்ங்கிறது புரியுது, தொல்லியல் பள்ளியூர் சூழல் பாதிக்கப்படும் என்பது புரியுது, கோயில் அதை சுற்றி இருக்கிற பகுதிகள், நினைவிடங்கள் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும்னு தெரியுது. இது இல்லாம வேற என்ன மாதிரியான உடல்நிலை?
ஏனுங்க தொல்லியல் சின்னம் இருக்குதுங்க அங்க. ரவிமங்கலம்ங்கிறது தொல்லியல் பண்பாட்டு தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதி. ஐவர் மலை ஒட்டிய சமணப்படுகைகள் இருக்கு. இப்படி பல்வேறு நீங்க பழனி முருகன் மலை என்பது தமிழருடைய ஒரு நீண்ட நெடிய முருகன்கிறது இங்க வந்து இவங்க சொல்ற மாதிரி, அதாவது பாஜக சொல்ற மாதிரியான கடவுள் கிடையாது. முருகன் என்பது சமூகத்தினுடைய முன்னோடி, குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன், வேட்டையாடக்கூடியவன். அப்படியான வகையில தான் இங்க கடவுளை வந்து என்ன பண்றாங்க. இங்க தமிழருடைய பண்பாட்டு வழிபாட்டு முறை என்ன இருக்குது? இவன் வந்து இயற்கையை வணங்கக்கூடியவன், இவனுக்காக போராடிய முன்னோர்களை வணங்கக்கூடியவன். இங்க கருப்பராயன் இருக்குது, மினியப்பன் இருக்குது, எல்லமாகலியும் இருக்குது. இப்படி எல்லைச்சாமி இருப்பது பூரா என்னது? அந்த மண்ணை பாதுகாத்தவர்கள், அந்த மண்ணுக்காக போராடியவர்கள், வாழ்ந்தவர்கள். அவர்களை வந்து என்ன பண்றதா இருக்குது?
இல்ல, இப்ப நாங்களே முருகனை காப்பாத்துறதுக்கு தான் வந்திருக்கிறோம்னு தானே சொல்றாங்க அவங்களே.
இப்ப நாம் கேட்கின்ற கேள்வி அதுதான். நாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொல்றோம். என்ன சொல்றோம்? நீங்க வந்து முருக பக்த மாநாட்டில் இதை வந்து நீங்க பேசணும், தீர்மானம் போடணும். பழனி முருகன் மலையை, ஐவர் மலையை, இடும்பன் மலையை எடுக்கக்கூடாது ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி சொன்னோம். பேசுனாங்களா? என்ன தீர்மானத்தை போட்டிருக்காங்க? இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக, இங்க மக்களுடைய விழிப்புணர்வுக்கு எதிரான தீர்மானம் இருக்கு ஒழிய, எங்க இந்த தீர்மானம்?
இல்ல, மோடிக்கு நன்றி சொல்லி தீர்மானம் போட்டாங்க.
அதான் மோடிக்கு நன்றி. எதுக்கு? பழனி முருகன் மலையை அழிப்பதற்கான அடுத்தது ஏலத்துக்கு G2 ஏலத்துக்கு தயாராக வைத்திருக்கின்ற மோடிக்கு நன்றி. பழனி முருகன் மலையை தமிழ் பண்பாட்டினுடைய அடையாளமாக, தமிழ் சமூகத்துடைய ஒட்டுமொத்த அடையாளமாக இருக்கக்கூடிய பழனி மலையை வந்து அழிக்கிறதுக்கு எல்லா ஆய்வும் பண்ணி அடுத்தது ஏலத்துக்கு G2 என்ற ஏலத்திற்கு G1ங்கிறது ஆபரேஷன்.
சரி, இப்ப நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா மக்கள்கிட்ட பெரிய அளவுல விழிப்புணர்வோ எதிர்ப்போ இல்லையே.
எனக்கு மக்களுக்கு யாரோ சொன்னதானே தெரியும். நான் என்ன ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. இது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது பழனி சட்டமன்ற தொகுதி, ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி. இதற்குள்ள இந்த திட்டம் வருது. இது வந்து 2021 அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்தியன் மினரல்ஸ் இயர் புக்ல எப்போ மார்ச் 2021 கொடுத்துட்டாங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இப்படி ஒரு திட்டம் வரப்போகுது, திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன்,
இல்ல, நடைமுறைப்படுத்துவதாக இருந்தா சொல்லி இருந்திருப்பாங்கல்ல.
இல்ல இல்ல இல்லைன்னா நிறுத்த போற. ரெண்டு தானுங்க, நடைமுறைப்படுத்துற இல்லைன்னா நிறுத்த போற. இந்த ரெண்டு தானே சொல்லியிருக்கணும். சொன்னாங்களா? டங்ஸ்டனுக்கு அந்த கேள்வியை தான் கேட்டோம். டங்ஸ்டனை நவம்பர் 7ஆம் தேதி ஏலம் விடுற 2024 ஏலத்துல இந்துஸ்தான் ஜிங்க் எடுக்குது. நீ சட்டமன்ற தேர்தல் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்ல 2024 மே மாசம். அப்ப நீ என்னத்தை பேசுன? இதை அப்ப இங்க எல்லாமே என்னது, தலையில கட்டி போட்டு எல்லா விதமான மக்களுடைய எதிர்ப்பு எல்லாத்தையும் குரல்களை நசுக்கிட்டு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தான் ஒன்றிய அரசனுடைய பணி. இப்ப கூட என்ன பண்ணாங்க, டங்ஸ்டன்ல அந்த 20 சதுர கிலோமீட்டர் 5000 ஏக்கருடைய ஏலம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டங்ஸ்டன் இருக்கக்கூடிய 38,439 ஹெக்டேர் பரப்பளவு, ஏக்கர் பரப்பளவு மதுரை மாவட்டம் மட்டுமல்ல, திண்டுக்கல் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளடக்கி இருக்குது. இதை பேசவே மாட்டேங்கிறாங்க. இதை எல்லா கட்சிகளும் பேசணும்
சரி, நீங்க இப்படி சொல்றீங்க. இப்ப டங்ஸ்டனுக்கு ஏலம் அனுமதி கொடுத்தது ஒன்றிய அரசு, அவங்க கொடுத்தாங்க, மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த பாருங்க, அடுத்து முருகன் மாநாடு நடத்தி காம்ப்ரமைஸ் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்றாங்களே
சொல்லுவாங்க. இப்ப அதான் சொல்றேன், நீ முருகன் மலையே எடுத்துட்டியப்போ, முருகர் மலையை வந்து மதுரையில போட்டு மக்களை சமாதானப்படுத்துறது, மக்களுக்கு ஒரு வேடிக்கையாற்ற வேலையை செஞ்ச. இங்க பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னாங்க, முருகர் என்பது எல்லாத்துடைய உள்ளத்திலும் இருக்குது. தைத்தேர் வருது, பங்குனி தேர் வருது, பழனியில கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க. நான் பிறந்த ஊர் கூட சென்னிமலைன்னு ஊர். அந்த ஊர்ல கந்தசஷ்டி கவசம் பாடுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஊர்ல தைத்தேர் வருது, பங்குனி தேர் வருது, பல லட்சம் மக்கள் கூடுறாங்க. எங்க முருகனுக்கு திருச்செந்தூர்ல தினசரியும் கூட்டிட்டு இருக்காங்க, திருத்தணியில அன்னாடும் கூட்டிட்டு தான் இருக்காங்க. இவங்க கூட்டி தான் முருகன் பக்தர்கள் மாநாடு நடத்தணும்னு எனக்கு இங்க பேரே என்ன வைக்கிறான், பழனி பே, சென்னி பே, சண்முகம், ஆறுமுகம், வேல்முருக, முருகசாமி, இப்படி ஊருக்குள்ள போனா சரிபாதி பேர் முருக கடவுள் பேர் தானுங்க. இன்னொன்னு கூட சொல்றேங்க, இந்த முருகர் மலையை பாதிக்கக்கூடிய பல்வேறு குவாரிகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கோம் நாங்க. சென்னிமலையை ஒட்டி 9 கல் குவாரிகள் இருந்தது. தினசரியும் 2000 வெடி வெடிப்பாங்க. முருகர் 2000 வெடிக்கு ஆடுவார். அதை போராடி நிறுத்துனது நாங்க. சிவன்மலை அங்க கிரானைட் குவாரி திட்டம் கொண்டு வந்தாங்க. எப்ப 2023 2000 மக்களை திரட்டி அந்த திட்டத்தை நிறுத்தி கலெக்டரே இந்த திட்டத்தை இங்க நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு எழுதினார். எழுத வச்சது நாங்க, எழுத வச்சது நாங்க. அரவக்குறிச்சி தொகுதி இவர் சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட்ட தொகுதி. அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய புகழிமலை, மரகதீஸ்வரர் மலை, பாலமலை எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு இருக்கிறது எங்களை போன்ற சமூக செயல்பாட்டாளர் தான். இதுக்காக போரான ஒரு விவசாயி கூட அங்கே படுகொலை செய்யப்பட்டார். திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசினாங்க. திருப்பரங்குன்றத்துக்கு தென்புற பகுதியில் சின்ன உலகாணி, பெரிய உலகாணி, ஒட்டியுள்ள கிராமங்கள்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கல்குவாரிகள் இருக்குது. அதனுடைய அதிர்வெல்லாம் அங்கே பாதிப்புக்கு இருக்குது. அதையெல்லாம் எதிர்த்து தொடர்ந்து கடந்த 5 வருடங்கள் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கருத்து கேட்பு கூட்டங்களா ஒவ்வொரு மாவட்டத்திலும் விவசாய குறை கூட்டத்தில் நான் கேட்கிற காடேஸ்வரா சுப்பிரமணியம் இருக்கிறது திருப்பூர் இந்து முன்னணி தலைவர். 15 கிலோமீட்டர்ல சிவன்மலை இருக்குது, 20 கிலோமீட்டர் சென்னிமலை இருக்குது. ஒரு நாள் பேசுனது இல்லைங்க அவங்க, ஒரு வாரம் கூட வாய் திறந்தது இல்லை.
முருகர் மலைக்கான ஆபத்தை நாங்கள் போராடி உயிரை கொடுத்து போராடி தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா மரகதீஸ்வரர் மலை பரமத்தியில் இருக்கு, அரவக்குறிச்சி தொகுதிக்குள்ள. அந்த மலையை ஒட்டி அண்ணாமலை மச்சா குவாரி வச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய அக்கா கணவர்
அண்ணாமலையார் சேம்பர்.
அண்ணாமலையார் சேம்பர் இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில்.
ஓகே.
இங்க இருக்கிற பேர் சரவணா ப்ளூ மெட்டல்.
ஓ,
சரவணா அது வந்து செங்கல் தொழிற்சாலை சேம்பர், அது திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில். இது இருக்கிறது அத்திப்பாளையம் கிராமத்துல, மரகதீஸ்வரர் மலையை ஒட்டி அத்திப்பாளையம் கிராமத்துல குப்பத்துக்குள்ள அது இருக்குது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய அத்திப்பாளையத்துல சரவணா ப்ளூ மெட்டல். அதுல வெடி வச்சா மரகதீஸ்வரர் மலை பாதிக்கும். அண்ணாமலை என்னைக்காச்சும் பேசியிருக்க அப்படியா? நாம் கேட்கறது இதுதான். நீங்க உண்மையிலேயுமே இவர்களெல்லாம் முருகர்களை சொல்வதும், முருகன் பெயரை சொல்வதும், முருக பக்தர்கள் என்று சொல்வதும், இங்க இயல்பா முருக பக்தி இருக்குது, அந்தந்த விரும்பக்கூடிய இருக்காங்க, மாற்று கருத்துள்ளவங்க இருக்காங்க, ஆமா அது இருந்துட்டு.
மக்கள் ஆயிரம் ஆண்டுகளா போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா இவர்கள் வந்து கபடதாரிகள், வேஷதாரிகள் என்பதை உணரணும். நாம் கேட்கிற ஒண்ணுதான், நீ போட்டிட்ட சட்டமன்ற தொகுதிக்குள்ள என்னைக்காச்சும் நீ பேசியிருக்கிறியா? காடேஸ்வரா சுப்பிரமணியம் இருக்கக்கூடிய ஊர்ல நீ என்னைக்காச்சும் இந்த மாதிரி மலைகள் பாதிக்கப்படுறதை பத்தி, முருகன் பாதிக்கிறத பத்தி, முருகன் ஆடிக்கொண்டிருக்கிறத பத்தி பேசியிருக்கிறியா? நாங்கள் பேசுனது அல்ல. சொல்
பிஜேபி அதிமுக ரெண்டோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்துல இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்றீங்க. இப்போ திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குதா இல்ல அதுல வித்தியாசங்கள் இருக்குது?
இல்ல திமுக ஆட்சியில் என்ன கேட்டீங்கன்னா, இப்ப வந்து டங்ஸ்டன் திட்டம் வெளிப்படையா வந்தது. திமுக உடனே என்ன பண்ணாங்க, சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றினாங்க, முதல்வர் கடிதம் எழுதினாரு, தொடர்ச்சியான வகையில கவனம் எடுத்தாங்க. கடைசியா போராட்டத்துல கூட அண்ணாமலை ஒரு ரோல் பண்ணார், என்னது, நாங்க தான் எங்களால தான் நிறுத்திச்சுன்ட்டு. ஆனா முதல்வர் நேரம் சொல்ல மக்கள் போராட்டத்துடைய வெற்றின்னு அப்படி. அதுல முதல்வர் வந்து என்ன பண்றோம்,
ஆனா எடப்பாடி பழனிசாமி மாதிரி நாங்க வந்து இந்த மாதிரி டெல்டாவை வந்து பாதுகாத்தோம் அப்படின்னு நான் சொல்றாரு.
அதாவதுங்க அவங்க வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்கள் மட்டுமல்ல, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்குள்ள நாம் அந்த சட்டத்தை கொண்டு வந்த பொழுதே நாம் ஒரு கருத்தை சொன்னோம் 2020ல. என்னன்னா அதில் வந்து மணல் குவாரி சேர்த்தணும்னு. ஏன்னா மணல் வந்து எடுத்துட்டா டெல்டா பாலைவனம் மாதிரி கடல் தண்ணி உள்ள வந்துடும். ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துல 11 ஒன்றியம் கடல் தண்ணி உள்ள வந்துருச்சு. திருவாரூர்ல இருக்கிற 12 ஒன்றியத்துல 6 ஒன்றியத்துல கடல் தண்ணி நிலத்தடிக்குள்ள கலந்துடுச்சு, கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது. அடுத்தது தஞ்சாவூரும் பாதிக்கப்பட போகுது. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா மணல் இருந்தா தான் தண்ணியை பிடிச்சு வைக்கி, தண்ணீர் சேகரிப்பு இருந்துட்டு இருக்கு, நிலத்தடி நீர் இருக்குன்ட்டு அதை செய்யல அவங்க. அதாவது ஒன்று சொல்வது மட்டுமல்ல, அதுல ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப நம்ம இது கூட என்ன பண்ணோம், டங்ஷன் கனிம சுரங்க சட்டத்தை கூட ஒன்றிய அரசுக்கு இந்த திட்டத்தை ரத்து பண்ண, அதை ஏலத்தை ரத்து பண்ண பின்னாடி கூட 35 கிராமங்கள்ல கிராம சபை கூட்டத்தில் என்ன பண்ணோம்னா நேரடியாக தீர்மானம் நிறைவேற்றிருக்குது. என்னன்னா மதுரை வந்து பாதுகாக்கப்பட்ட தமிழ் பண்பாட்டு மண்டலம். ஏன்னா அரிட்டாப்பட்டி மலை மட்டுமல்ல, அரிட்டாப்பட்டி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மாங்குளம் கல்வெட்டு தான் தமிழ் செம்மொழிக்கான அடையாளத்துக்கான வகையில வந்து அதற்கான ஆதாரம் 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆனா இவங்க கீழடியே மதிக்கல, அப்புறம் நீங்க அதை மதிக்கிறது.
அதனால அவங்க மதிக்க மாட்டாங்க. நான் சொல்லுவதுன்னா தமிழ் செம்மொழிக்கு தமிழ்நாடு அரசு நம்ம சொன்னது. ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்று தெளிவா தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாடு என்ற ஒரு நாடே இல்லாமல் அழிக்கின்ற வேலையை ஒன்றிய அரசு தீர்மானகரமா வச்சிருக்கு.
நான் இந்த திட்டம் அந்த திட்டம்லாம் சொல்ல,
நாங்கள் ஆட்சியை பிடிக்க போறோம், நாங்கள் புரட்சி பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, புரட்சி பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டை வந்து என்ன பண்ணுவாங்க, வேதாந்தாக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் பன்னாட்டு கம்பெனிகளும் கொடுத்துட்டு சுரண்டிக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு ஓடும்பாங்க. இங்க வரக்கூடிய திட்டங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதுல வந்து என்ன இப்போ மீத்தேன் மட்டுமல்ல, மீத்தேன் மேல அதுக்குள்ள இருக்கிற நிலக்கரி 300 லட்சம் கோடி ரூபாய்க்குங்க. தமிழ்நாடு பட்ஜெட் 3 லட்சம் கோடி. டெல்டாவில் இருக்கிற நிலக்கரியினுடைய மதிப்பு 300 லட்சம் கோடி. அதற்கு மேல பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள மீத்தேன் இருக்குது.
ஒரு 100 வருஷத்துக்குரிய பட்ஜெட்டு.
ஆமா, அந்த மீத்தேனை எடுத்தா தான் அங்க நிலக்கரி எடுக்க முடியும். இங்க நெய்வேலி மாதிரி ஓப்பன் யார்டில் வெட்ட முடியாது. ஏன்னா அதுக்கு பேரு, அதனாலதான் மீத்தேன் பேர் கோல்பெட், CBM, கோல்பெட் மீத்தேன். அந்த நிலக்கரி படுகைக்கு மேலேயும் மீத்தேன் இருக்குது, நிலக்கரிக்குள்ளேயும் இருக்குது, கீழே 10 கிலோமீட்டர் ஆழத்துல வண்டல் மண்ணிலையும் இருக்குது. அதான் சேல் கேஸ்ங்கிறோம். இதெல்லாம் டெக்னிக்கலான விஷயம். அப்போ 300 லட்சம் கோடி ரூபாய்க்கு அங்க நிலக்கரி இருக்குது. தாது மணல் பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இருக்குது. அதுக்கான ஏலத்துக்கான முனைப்பா ஒன்றிய அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இப்போ வந்து நேரடியாக ஏற்கனவே வைகுண்டராஜன் போன்றவர்கள்லாம் தாது மணல் எடுத்ததை இப்ப நேரா அதானியே வந்துட்டு அப்படி தாது மணல் எடுக்கிறதுக்கு பல மாநிலங்கள்ல வந்து அதானிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது இங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வரப்போறாரு, கொடுத்தா அந்த ஆள் தான் வருவான். அடுத்தது வந்து இப்போ டங்ஸ்டனா இருக்கலாம், மாலிப்டினம் இருக்கலாம், இப்படி எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, ரெண்டு குஜராத்திகளுக்காக ரெண்டு குஜராத்தியில் வேலை செய்யறாங்கன்னு சொல்லி அருந்ததிராய் சொன்னாங்க. அந்த மாதிரியான நிலை தான் இருக்குது தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய கடமை என்பது என்னன்னா, தமிழ்நாடு அரசினுடைய கனிம உரிமை முழுக்க பறிக்கப்பட்டாச்சு. இந்த தேசிய இனத்திற்கான உரிமைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த உரிமைகள் முழுக்க ஏற்கனவே கல்வி உரிமை இருந்தது, அதை பொதுப்பட்டியல் கொண்டு போனாங்க. நீங்க நீட்டெல்லாம் கொண்டு போய் முழுக்க பறிச்ச மாதிரி. வேளாண்மை என்பது தமிழ்நாடு அரசுடைய பட்டியல் இருந்தது, அதில் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர முடிஞ்சது. ஆனால் அவன் என்ன பண்றான், 3 வேளாண் சட்டம்னு சொல்லி கொண்டு வந்து ஒன்றிய அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் போன மாதிரி கனிமத்தை பற்றியான ரைட்ஸ்லையும் என்ன பண்ணிடுச்சு இப்போ ஒன்றிய அரசு, ஒன்றிய மாநிலத்தினுடைய உரிமையை பறிச்சுட்டு ஒன்றிய அரசு எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுச்சு. தமிழ்நாட்டினுடைய உரிமை பறிப்பு, தமிழ் தேசிய இனத்தின் மீதான அடக்குமுறை, தமிழ் தேசிய இனத்தினுடைய கீழடி மரபை அளிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அனைத்து வளங்களையும் கொள்ளையடித்து தமிழர்களை அகதிகளாக, இந்த சுரங்கங்கள்லாம் வந்தா தமிழர்கள் யாரும் அவருடைய மண்ணிலேயே இருக்க முடியாது, வாழ முடியாது.
போர் நடத்த தேவையில்லை, சுரங்கமே போதும்.
ஆமா, சுரங்க நீங்க ஈழத்துல யுத்தம் நடந்ததுங்க. இன்னைக்கு தமிழ் ஈழத்தை சேர்ந்தவர்கள் பல நாடுகள் இருக்காங்க. நாளைக்கு தமிழ் ஈழம் என்பது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமைக்கான கோரிக்கை எப்போதுனாலும் வெல்லும். வெல்லும் பொழுது அவர்கள் மீண்டும் அந்த நாட்டுக்கு வர முடியும். ஆனா இங்க வந்து நீங்க நிலத்தை தோண்டி மீத்தேன் எடுத்தாலோ, நிலக்கரி எடுத்தாலோ, இங்க வந்து டங்ஸ்டன் எடுத்தாலோ அல்லது மாலிப்டினம் எடுத்தாலோ மீண்டும் அந்த மக்கள் அந்த இடத்துக்கு வரவே முடியாது. இப்ப நெய்வேலியில வந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் நெய்வேலிக்கு வரப்போறாங்களா என்ன?
கிடையாது. அந்த கிராமம் அழிவு தான். நாம் இதை புரிந்து கொள்ளணும். இவன் 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கான வகை. அதாவது வந்து கனிமங்கள் எடுக்கக்கூடாது என்பதெல்லாம் நம்முடைய நோக்கம். கனிமங்கள் எடுப்பது என்பது, நீ வந்து மீத்தேன் எடுப்பது என்பது, ஹைட்ரோ கார்பன் எடுப்பது என்பது, நீ நிலக்க அது மனிதர்கள் வாழாத பகுதிகளில், மனிதர்கள் குறைவான அடர்த்தி இருக்கிற பகுதியில், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மிக அதிக அடர்த்தியோடு வாழக்கூடிய பகுதி. இந்த பகுதிக்குள் இது போன்றதை கொண்டு வருவது மட்டுமல்ல, இது மிகப்பெரிய சூழலியல் மாசுபாட்டை கொண்டு வரும். இதற்கு பல முன்னுதாரணங்கள் இருக்குது. பல டங்ஸ்டன் சுரங்கங்கள் இயங்கி, பல சுரங்கங்கள் இயங்கி, எல்லா இடத்துலையும் பிரச்சனை தான் இதனுடைய சூழல் பாதிப்பினால. அதனால நாம் தமிழ்நாட்டு மக்கள் முழுக்க, தமிழ்நாடு அரசு தன்னுடைய கடமையாக இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டும். எதிர்ப்பது மட்டுமல்ல, தீர்மானம் நிறைவேற்றணும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் நலன் சார்ந்த அரசியல் கட்சிகளும் மக்கள் இயக்கங்களும் இதை ஒரு தன்னுடைய தமிழ் தேசிய இனத்தின் மீதாக நடத்தப்பட்ட யுத்தம் என்ற வகையில் நம்ம மேல ஒரு போரை வந்து என்ன பண்ணுது, ஒன்றிய அரசு தொடுத்திருக்குது. தமிழ்நாட்டில் இந்த ரிசோர்ஸ் இருக்குதுன்னா இது நமக்கு பெருமை கொள்வதற்கான விஷயம் அல்ல, நம்மை அழிப்பதற்கான விஷயம். இதை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ரிசோர்ஸினுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க 2021 மார்ச்ல. நாம் இதை எதிர்த்து போராட வேண்டியது நம்முடைய கடமை. எதிர்த்தால் தமிழினம் வாழும், இல்லை என்றால் யுத்தம் இல்லாமல் போர் இல்லாமல் தமிழினத்தை படுபாதாளத்திற்கு தள்ளி எவனோ கொள்ளையடிக்க நம்முடைய வாழ்க்கை அழிக்கப்பட்டு விடும் என்பதான இதற்கான உண்மை. இதற்காக நாம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இதற்கான தொடர்ந்து நம்முடைய குரலை எழுப்புவோம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவோம். டங்ஸ்டன் சுரங்கத்தை சொன்னோம், லட்சக்கணக்கான மக்கள் தெருவுக்கு வந்தாங்க. இது முருகர் மலையவே எடுக்கின்ற விஷயம் கேட்கணும். பாஜக காரன் எங்க வந்தாலும், இந்து முன்னணிக்காரன் எங்க வந்தாலும், சங் பரிவார அமைப்புகள் எங்க வந்தாலும், பாஜக கூட்டணி கட்சியில் எங்க வந்தாலும் முருகர் மலையை ஏலம் விட தயாராக நிலையில வச்சிருக்கிறார். இந்த திட்டத்தை ரத்து பண்ணுவியா மாட்டையா அப்படிங்கிற கேள்வியை அரசை எடுக்க வேண்டும். முருகர் கோபித்துக் கொண்டு கோவணத்தோட போய் நின்னாங்க. கோவணத்தையும் உருவுகின்ற வேலை மட்டுமல்ல, முருகன் என்ற இடத்தையும் அளிக்கின்ற வேலையை ஒன்றிய பாஜக அரசு இந்துக்களினுடைய பாதுகாவலன் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறது. இந்த அட்டூழியத்தை தடுத்து நிறுத்த வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. அதை உங்கள் வலைக்காட்சி தளத்தின் மூலம் AranSei வழியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக்
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை வெளிப்படையணும் அப்படின்றது தான் உங்களுடைய நோக்கமா இருக்கும். உயரிய நோக்கங்கள் வெற்றி பெறட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வாய்ப்புக்கு நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.